Good morning to all. Simplify everything. I think நம்மளுடைய சேனலில் பொதுவாக என்ன போட்டுக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஆல் இண்டியா லெவல் நடக்கக்கூடிய எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். ரீசெண்ட் டேஸாக என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ், அதில் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு காலேஜினுடைய கட் ஆஃப் அனலைசஸ், அந்த காலேஜை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம என்ன செஞ்சோம்னா நம்ம வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாத்துலேயுமே பார்க்குற நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இது இருக்கும். என்னதுன்னு கேட்டிங்கன்னா எலிஜிபிலிட்டி. ஸோ அந்த எலிஜிபிலிட்டிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தகுதி. ஸோ அது வந்து கொஞ்சம் நம்ம குழந்தைகளுக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷனை டெவலப் பண்ணிக்கிறதுலாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு மோட்டிவேஷனலாக ஒரு வேர்டு சொல்கிறதுங்கிறத என்ன செய்வேன்னா, தகுதி என்றால் என்ன? இது நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சொல்லலாம். தகுதி என்றால் என்ன? ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. தகுதியில முதல் எழுத்து தா, தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒவ்வொரு நாளுமே என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, எந்திக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா, எந்திரிச்ச உடனே எனக்கு வெற்றி கிடைச்சதே கிடைச்சது. எனக்கு நிறைய அவமானங்கள் கிடைக்கும், நிறைய தோல்விகள் கிடைக்கும், நிறைய எதிரிகள் கிடைப்பாங்க, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். இதை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கட்டாயம் என்னது தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை தேவை. என்னுடைய சேனல்லேயே நான் முதல்ல என் பேர் வச்சது என்ன பேர் தான் வச்சேன்னு கேட்டீங்கன்னா, தன்னம்பிக்கையும் கணிதம் தான். இன்னைக்கு தேதிக்கு வாழ்க்கையில ஒருத்தன் தன்னுடைய தகுதியை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அவனுக்கு முதல் தேவை என்னதுன்னு கேட்டிங்கன்னா தன்னம்பிக்கை தான் தேவை. ரெண்டாவது குறிக்கோள். தா கு, குறிக்கோள். இந்த கூங்கிற எழுத்துக்கு வந்து குறிக்கோள் சொல்லுவாங்க. ஏன்? குறிக்கோள் இல்லாத மனிதன் பிணத்திற்கு சமமானவன். அந்த குறிக்கோள் இல்லாதவனால எந்த வித ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்காது அவனுக்கு. அவனால சமுதாயத்துல ஒரு பர்சன்டேஜ் கூட என்ன செய்யாதுன்னு கேட்டீங்கன்னா முன்னேற்றமே இருக்காது. சமுதாயத்துக்கு முன்னேற்றம் இல்லாத மனிதன் பிணத்திற்கு சமமானவன், ஒரு பிலாசபர் சொன்னது. ஸோ கட்டாயம் உங்களுக்கு என்னது இருக்கணும்னு கேட்டீங்கன்னா குறிக்கோள் கட்டாயம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா இருக்கணும். தன்னம்பிக்கை இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும். மூணாவது ரொம்ப முக்கியமானது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா திறமை. தீ. இந்த திறமை இல்லாத மனிதன் சொல்லிட்டு ஒரு மனிதன் கூட கடவுள் என்ன செய்ய மாட்டார்னா படைக்கவே மாட்டார். எல்லா மனிதர்களுக்குமே ஏதோ ஒரு திறமையை கடவுள் என்ன செஞ்சுதான் படைக்கிறான்னா கொடுத்துதான் படைக்கிறார். ஆனா என்னன்னு கேட்டா அந்த திறமை என்னன்னே தெரியாம நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா செத்தே போயிடுறாங்க. அவன் திறமை அவனுக்கு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே அவனுக்கு வந்து பல நாட்கள் ஆகுது, பல மாதங்கள் ஆகுது, பல வருஷங்கள் ஆகுது. ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய திறமை என்னன்னு சொல்லி முதல்ல கண்டுபிடிக்க தெரியணும். அந்த திறமையை நீங்க என்ன செய்யணும்னா வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுடைய தகுதி கூடும், அதாவது உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும், உங்களுடைய குறிக்கோள் கூடும், உங்களுடைய திறமை கூடும். ஸோ தன்னம்பிக்கையும் குறிக்கோளும் திறமையும் இல்லாதவனால தகுதியை வளர்த்துக்க முடியாது. அவனால சமுதாயத்துல ஒரு வெற்றியை என்ன செய்ய முடியாதுன்னா அடைய முடியாது. தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதை சர்ச் பண்றது மட்டும்தான் மனிதனுடைய தேடுதலாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.